தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சிகளின் ஒத்திவைப்பு தீர்மானத்தை மக்களவை இணையதளத்தில் பதிவேற்றும் வாய்ப்பு முடக்கப்பட்டுள்ளது என்று மாணிக்கம் தாகூர் எம்பி தெரிவித்திருக்கிறார். நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக நாடாளுமன்றத்தில் ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டுவர எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டிருந்த நிலையில் எதிர்க்கட்சிகளின் ஒத்திவைப்பு தீர்மானத்தை மக்களவை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய முடியவில்லை என புகார் எழுந்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். எதிர்க்கட்சிகளின் ஒத்திவைப்பு தீர்மானத்தை மக்களவை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய முடியவில்லை என புகார் எழுந்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். எதிர்க்கட்சிகளின் ஒத்திவைப்பு தீர்மானத்தை மக்களவை இணையதளத்தில் பதிவேற்றும் வாய்ப்பு முடக்கப்பட்டுள்ளது என்று மாணிக்கம் தாகூர் எம்பி குற்றச்சாட்டியிருக்கிறார். எதிர்க்கட்சிகளின் ஒத்திவைப்பு தீர்மானத்தை மக்களவை இணையதளத்தில் பதிவேற்றும் வாய்ப்பு முடக்கப்பட்டுள்ளதாக மாணிக்கம் தாகூர் எம்பி குற்றம் சாட்டியிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளின் ஒத்திவைப்பு தீர்மானத்தை மக்களவை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய முடியவில்லை என புகார் எழுந்திருக்கிறது. எதிர்க்கட்சிகளின் ஒத்திவைப்பு தீர்மானத்தை மக்களவை இணையதளத்தில் பதிவேற்றும் வாய்ப்பு முடக்கப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக நாடாளுமன்றத்தில் ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டுவர எதிர்க்கட்சிகள் திட்டமிருக்கின்றன. நீட் நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக நாடாளுமன்றத்தில் ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டுவர எதிர்க்கட்சிகள் திட்டம் செய்திருக்கின்றன. இது பற்றிய விவரங்களை வழங்குவதற்காக எம்பி மாணிக்கம் தாகூர் அவர்கள் இணைப்பில் இணைகிறார். சார் வணக்கம். நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக எதிர்க்கட்சிகளின் ஒத்திவைப்பு தீர்மானத்தை மக்களவை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய முடியவில்லை என புகார் எழுந்திருக்கிறது. இது பற்றி நீங்கள் இணையதளத்தில் பதிவேற்றிருக்கிறீர்கள், இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன நீங்க சொல்லுங்க சார்.
வணக்கம். இன்று பாராளுமன்றத்தினுடைய குடியரசுத் தலைவர் உரைக்கு பின்னாலே இன்று முதல் விவாதம் தொடங்க இருக்கிறது. இன்று எதிர்க்கட்சிகள் நேற்று இந்தியா கூட்டணியினுடைய கூட்டத்திலே முடிவு செய்தது என்னவென்றால், நீட் பிரச்சனையை பற்றி முழுமையாக தொடர்ந்து இப்படிப்பட்ட பிரச்சனைகளை வைப்பதால் அதை பற்றி விவாதம் நடத்த வேண்டும், அதற்காக சபை ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுக்க வேண்டும் என்று என்று முடிவு செய்யப்பட்டது. ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுப்பதற்காக ஆன்லைன்ல காலையில எட்டு மணிக்கு அந்த ஆன்லைன்ல சப்மிட் செய்ய முடியும். அந்த முயற்சி செய்யும் பொழுது இந்த இன்று அதை முழுமையாக மொத்தமா டிசேபிள் வைத்து வைத்திருப்பது தெரிகிறது. அட்ஜர்ன்மெண்ட் ஒத்திவைப்பு தீர்மானமே கொடுக்க முடியாத ஒரு நிலை வந்திருக்கிறது. இப்பொழுது காலை பத்து மணிக்கு பத்து மணியிலிருந்து பதினைந்து மணிக்குள் பாராளுமன்றத்திலே சென்று கொடுக்க முடியுமா என்பதை தான் பார்க்க முடியுமே ஒழிய, டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியா என்று மாறு தட்டி கொண்டிருந்தவர்களுடைய டிஜிட்டல் இந்தியாவுடைய முகம் இப்பொழுது தெரிகிறது. இவர்களை பொறுத்த மட்டுமே பாராளுமன்றத்திலே எதிர்க்கட்சிகள் எந்த ஒரு பிரச்சனையை எழுப்ப வேண்டும் என்றாலும் ஒரு காலத்திலே நேற்று வரை அண்ணன் திருமா அவர்களுடைய பேச்சை பேச விடாமல் மைக்கை ஆஃப் நிறுத்தினார்கள். இது தொடர்கிறது. இந்த சர்வாதிகார போக்கு பாராளுமன்றத்திலே தொடர்கிறது என்பது மட்டும் மிக தெளிவாக தெரிகிறது. எங்களை பொறுத்த மட்டுமே மக்களுடைய பிரச்சனையும் உண்மையான பிரச்சனைகளையும் எழுப்புவதற்காக தொடர்ந்து பாராளுமன்றத்திலே குரல் கொடுப்போம், போராடுவோம் என்பது மட்டும் உறுதி. அதுவும் குறிப்பாக இந்த நீட் பிரச்சனை என்பது விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. தமிழகத்தினுடைய மிக முக்கியமான பிரச்சனைகளை ஒன்று நீட். இந்த நீட் பிரச்சனை இப்பொழுது இந்திய அளவிலே மிகப்பெரிய பிரச்சனையாக ஆகியிருக்கிறது. இதற்காக ராகுல் காந்தி அவர்கள் எதிர்க்கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்றதற்காலே இன்று காலை பத்தே முக்காலுக்கு பத்திரிகையாளர்களை சந்தித்து மிக முக்கியமான சில விஷயங்களை பேச இருக்கிறார். மிக முக்கியமான நாளாக இதை பார்க்கிறோம். இந்தி தெருக்களிலே இருபத்தஞ்சு லட்சம் மாணவர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகி இருக்கிறது. அப்படி ஆனாலும் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட இன்றும் பிரதமர் மோடி அதை பற்றி பேசவில்லை. பொறுப்பற்ற விதத்திலே கல்வி அமைச்சர் தர்மேந்தர் பிரதான் இன்றும் அதை பற்றி ஒன்றும் பேசாமல் பாராளுமன்றத்திற்கு வந்து செல்கிறார். இப்படிப்பட்ட அவலமான நிலையிலே பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய மிக முக்கியமான ஆயுதமாக இருந்த ஒத்திவைப்பு தீர்மானம் முழுமையாக டிசேபிள் செய்யப்பட்டிருக்கிறது என்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெறும் சியர் லீடர்களைப் போல, ஐபிஎல் சியர் லீடர்களை போல இவர்களுக்கு பணியாற்ற வேண்டுமா என்ற கேள்வியையும் எழுப்புகிறது. இதை தொடர்ந்து எங்களை பொறுத்தமட்டிலே இதற்காக குரல் கொடுப்போம். பாராளுமன்றத்திலே இதற்காக தொடர்ந்து போராடுவோம்.
இணைப்பில் வந்து தங்களின் கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சார்.